நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாகு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிறது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு ரஞ்சிதா கூட கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதே சமயம் இப்போ நம்ம மல்லிக்கும் கல்யாண ஏற்பாடுகள் நடக்கிறது மட்டும் இல்லாமல் அவ்வளோதான், அதாவது விடிஞ்சா கல்யாணம் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வர ஆரம்பிச்சிருது. நம்ம மல்லி மட்டும் இப்போ அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அடுத்ததாக இப்போ நம்ம நாகு இருந்துட்டு கல்யாணத்துக்கு முந்தின நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலையாக செய்கிறாங்க. அதாவது நேராக போயிட்டு விஜயை பார்த்து மல்லி மேலே நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது எல்லாமே தப்பு, மல்லி எந்த ஒரு தப்புமே பண்ணல, இந்த ரஞ்சிதாவும் அவங்க பாட்டி போதும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க, இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரிய வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா இந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர அதிர்ச்சியோட இருக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம மல்லி மேலே அந்த அளவுக்கு பயங்கரமாக கோவத்தில் இருக்கிறதுக்கான ரீசன் என்ன, நம்ம மல்லி கிட்ட நம்ம அவ்வளோ சொல்லியுமே கூட கேட்காம மறுபடியும் மறுபடியும் லவ் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கோவப்பட்டாங்க. ஆனால் அது எல்லாமே இப்போ பொய் அப்படின்ற அளவுக்கு நம்ம நாகு ஆதாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து நம்ம விஜய் கிட்ட கொட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த இடத்துல தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த கல்யாணம் அவருக்கு விருப்பமே இல்லை அப்படின்னாலுமே கூட தன்னோட பொண்ணு வெண்பாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த செய்கிறாங்க. வெண்பா தன்னை விட்டு போயிடக்கூடாது. நிஷா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே வந்து வெண்பாவுக்கு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தங்க இல்லை அப்படின்னா நிஷா வந்துட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து வெண்பாவை கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நிஷாவுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 5 நாள் தான் டைம் இருக்குது, 5 நாளைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் 5 நாள் முடிஞ்சு போய் நிறைய நாட்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் நிஷா இங்கே தான் இருக்காளா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டவுட்டாகவே இருந்துட்டு இருக்கு. ஆனால் அதே சமயம் இப்போ நாகு வந்துட்டு அதாவது விஜயை வந்து இப்போ என்ன பார்க்கறதுக்காக வரும்போது நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க, உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு கூட நான் விருப்பப்படல, அந்த மல்லி வந்து இப்போ என்ன மறுபடியும் இங்கே உங்களை அமுச்சு வச்சாலா ஏதாச்சும் பேசுறதுக்கு அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லும்போது எதுக்காக விஜய் நீங்கள் வந்து இப்போ என்ன இப்படி மல்லி மேலே இவ்வளோ கோவத்தில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இங்கே பாருங்க அதெல்லாம் தேவையில்ல, நீங்கள் தயவு செஞ்சு இங்கிருந்து முதல்ல போங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எனக்கு தெரியும் விஜய் எதுக்காக வந்து இப்போ என்ன நீங்கள் இப்படிலாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக மல்லி மேலே கோவத்தில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, அதாவது மல்லி வந்து இப்போ என்ன உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதுக்கப்புறம் நீங்கள் வேணாம் இதெல்லாம் வந்து இப்போ என்ன நடக்காதுன்னு சொன்னீங்க. ஆனால் அந்த ஒரு நிமிஷமே மல்லி வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே மறந்துட்டா, நீங்கள் சொன்னதை மட்டும்தான் அவளோட மைண்டில் வச்சுருந்தா. ஆனால் இந்த ரஞ்சிதாவும் அவங்க பாட்டி இருந்துட்டு என்னென்னலாம் பண்ணாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த போதும் பொண்ணு வந்துட்டு அவங்க அண்ணன்கிட்ட போய் விஷயத்த சொன்னது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கோவிலில் அந்த சீட்டு எழுதி போட்டது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் எழுதுனது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க. இப்போ நம்ம விஜய் வந்துட்டு ரொம்ப குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக போகிறாங்க. ஏன்னா மல்லிகை அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.